அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ் என்ற தகவலில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியலின் சுருக்கத்தை தெரிந்து வருகின்றோம். அந்த வகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முப்பத்தி ஆறாம் வயதிலிருந்து நாற்பதாம் வயது வரைக்குமான தகவலை பகிர்ந்து கொண்டோம். அந்த நாற்பதாம் வயதினுடைய நெருக்கமாக முப்பத்தி ஒன்பதரை வயதாக ஆகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்தின் அடையாளம் காண ஆரம்பித்தார்கள் என்கின்ற செய்தியும் சொன்னோம். இறுதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையிலே தங்கியிருக்கின்ற பொழுது சரியாக நாற்பதாம் வயது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆகுகின்ற பொழுது எல்லா நபிமார்களும் நாற்பதாம் வயதிலே நுபுவத்தை பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நாற்பதாம் வயதிலே அல்லாஹு தாலா நுபுவத் என்ற நபித்துவத்தினுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தினார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தருகின்றார்கள். ஓதுவீராக என்கின்றார்கள். எனக்கு ஓதத் தெரியாது என்கின்றார்கள். அந்த நேரத்தில் தான் இக்ரா என்கின்ற சூரா இறக்கப்பட்ட அந்த தகவலை நாம் அறிந்திருப்போம். அந்த காலகட்டம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிபி அறுநூத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி வாக்கிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நிகழ்வு நடந்தது. ரமலான் மாதம் பிறை இருபத்தி ஒன்று என்றும் இருபத்தி ஏழு என்றும் தகவல் நமக்கு அறிய தருகின்றது. பிறை கணக்கின் பிரகாரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது நாற்பது ஆண்டுகள் பூர்த்தியாகி ஆறு மாதங்கள் பனிரெண்டு நாட்கள் ஆகியிருந்தது. சூரிய கணக்கு பிரகாரம் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் மூன்று மாதங்கள் இருபது நாட்கள் ஆகியிருந்தது. இந்த நிகழ்வு நடந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் வந்து என்னை போர்த்தி விடுங்கள் என்று கூற, ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் போர்த்திவிட, எனக்கு பயமாக இருக்கிறது, அச்சமாக இருக்கிறது, எதுவும் நடந்து விடுமோ என்று எனக்கு தோன்றுகிறது என்று சொன்ன இந்த நிகழ்வில் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், உங்களுக்கு எதுவும் நடக்காது, உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் தூய்மையானவைகள், நல்லவைகளை செய்கின்றீர்கள், நல்ல செயல்பாடுடையவர்களாக இருக்கின்றீர்கள், நற்குணம் கொண்டவர்களாக இருக்கின்றீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த செயல்பாடுகள், அவர்களுடைய குணாதிசயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி ஆறுதல் கூறினார்கள்.
வரக்கத் இப்னு நௌஃபல் என்கின்ற ஒரு கிறிஸ்தவ அறிஞரிடத்திலே அழைத்து சென்று அவர்கள் இறை தூதராக வரக்கூடிய அத்தனை அடையாளங்களும் இவைகள் பொருந்தும் என்கின்ற செய்தியையும் சொல்லி அனுப்புகின்ற அந்த வரலாற்று செய்தியும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதன் பின்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் தேட்டத்தோடு அந்த வகையினுடைய துவக்கம் அடுத்தபடியாக அந்த அதே போன்று உண்டான நிகழ்வு நடக்கவில்லையே என்கின்ற எதிர்பார்ப்போடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எதிர்பார்த்து இருந்தார்கள். இறைவனும் கூட அவர்களுக்கு அதன் மீது ஒரு ஆர்வம் ஏற்பட வேண்டும், ஒரு ஈடுபாடு வர வேண்டும் என்று சில நாட்கள் தாமதித்து அந்த செய்தி தகவல் வருவது, வகி வருவது தாமதித்து இருந்தது. அதற்கு பின்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பள்ளத்தாக்கு வழியாக நடந்து வருகின்ற பொழுது அவர்களை அழைக்கின்ற சப்தம் கேட்டு பல பகுதிகளிலும் திரும்பி பார்த்துவிட்டு மீண்டும் அவர்கள் வானத்தை நோக்குகின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமிக்கும் வானத்துக்கும் இடையே ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்ற அந்த காட்சியை கண்டு அதன் பின்பாக வீட்டை நோக்கி வேகமாக வந்து ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே என்னை போற்றி விடுங்கள், என் மீது நீரை ஊற்றுங்கள் என்று சொல்ல ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த நிகழ்வை நடத்தி காட்டுகின்ற பொழுதுதான் அல்லாஹு தஆலா யா அய்யுஹல் முத்தஸிர் கும் ஃபஅன்திர், போர்வை போர்த்திருப்பவரே நீங்கள் எழுந்திருங்கள் என்கின்ற அந்த சூரா சில வசனங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வகி வந்தது என்பதை மட்டும் நாம் விவரமாக தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அதற்கு பின்பாக கிட்டத்தட்ட மதினாவுக்கு ஹிஜரத்து செல்கின்ற காலம் வரைக்குமான அந்த வாழ்க்கையினுடைய நிலைப்பாடு என்பது மிக பெரும் சோதனைக்குரிய ஒரு நிலைப்பாடு கொண்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகி வந்ததற்கு பிறகு, நுபுவத்தினுடைய தகுதி வந்த பிறகு மக்களுக்குண்டான அழைப்பு கொடுப்பதற்கான ரகசிய அழைப்பு, தன்னை சார்ந்த தன் நண்பர்கள், தன்னுடைய உறவுகள், அதே போன்று நெருக்கமானவர்கள், அறிமுகமானவர்கள் என்கின்ற வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தின் போதனைகளை எடுத்துச் சொன்னார்கள். கிட்டத்தட்ட வரலாறுகள் நமக்கு நினைவுபடுத்துகிறது, மூன்று ஆண்டுகளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறைமுக அழைப்பு பணியை செய்து கொண்டிருந்தார்கள். அவை அதன் வாயிலாக ஆரம்ப கட்டத்திலே ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இஸ்லாத்திற்குள் வந்தார்கள். அதே போன்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணி செய்து கொண்டிருந்த ஜைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெருங்கிய நண்பராக இருந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களெல்லாம் இஸ்லாத்திற்குள் வந்த அந்த வரலாற்று செய்தியையும் நாம் தெரிந்திருப்போம். அதன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூன்று ஆண்டுகளுக்கு இடையே சில வணக்க வழிபாடுகளிலும் ஈடுபட்டார்கள். வரலாறு சொல்கிறது, சில தொழுகைகளையும் தொழுது வந்தார்கள் என்றே வரலாறு நமக்கு நினைவுபடுத்துகிறது. அந்த தொழுகையினுடைய நிலைப்பாடு அது கடமையாக்கப்பட்டதா அல்லது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டி கொடுக்கப்பட்ட வகையிலே அந்த இபாதத்தை செய்து வந்தார்களா என்கின்ற வகையில் ஒரு கருத்தின் பிரகாரம் இரண்டு நேர தொழுகை, காலையிலும் மாலையிலுமாக இரண்டு நேர தொழுகை அவர்களுக்கு கடமையாக்கப்பட்டிருந்தது. அதை தொழுது வந்தார்கள் என்றும் கூட வரலாறுகள் நமக்கு நினைவுபடுத்துகின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பத்தி மூன்றாம் வயது நாற்பத்தி மூன்றாம் வயதினுடைய இறுதி கட்டத்தை நெருங்குகின்ற பொழுதுதான் அல்லாஹு தாலா வ அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு அச்சமுட்டி எச்சரிக்கை செய்வீராக என்கின்ற இந்த செய்திக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் போதனைகளை வெளிப்படையாக செய்வதற்குண்டான முயற்சியிலே ஈடுபட்டார்கள். ஒரு விஷயத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கஷ்டம், துன்பம், சிரமம், சோதனை இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்றதை நடப்பதை நினைத்து நாம் மிகப்பெரிய அளவிலே அவைகளை பெரிதுபடுத்தி பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பத்து பனிரெண்டு ஆண்டுகள் ஹிஜ்ரத்தினுடைய துவக்கம் வரைக்குமான நுபுவத்து கிடைத்து ஹிஜ்ரத்து வரைக்குமான அந்த வாழ்க்கையினுடைய நிகழ்வை நாம் கேள்விப்படுவோமேயானால், முழுமையாக தெரிந்து கொள்ள முயற்சிப்போமேயானால், ஆயிரத்தில் லட்சத்தில் ஒரு சதவீதம் கூட நமக்கான எந்த விதமான சிரமமும் இல்லை, நாம் படும் சிரமங்கள் என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். அந்த வரலாறுகளை சொல்வதாக இருந்தால் காலம் காலமாக சொல்லிக் கொண்டிருக்கலாம். அந்த அளவுக்குமான சோதனைகளையும் சிரமங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பட்டிருக்கின்றார்கள். அந்த சிரமங்களுக்கு இடையில் தான் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொஞ்சம் நிம்மதி வரும் முகமாக வெளியேறி தாம் இருக்கும் பகுதியை விட்டு வெளியேறி செல்வதற்குண்டான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்தான். அதிலே அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற பொழுது, வ அர்லுல்லாஹி வாசிஅத்துன் இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ருஹும் பிகைரி ஹிசாப் என்கின்ற இந்த வசனம் இறங்கிய பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஹபசாவை நோக்கி ஹிஜ்ரத்து செல்வதற்குண்டான முதல் அனுமதி வழங்கினார்கள். அதில் பனிரெண்டு ஆண்கள், நான்கு பெண்கள் உள்பட உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளாகிய ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அந்த கூட்டத்தைச் சேர்ந்து ஹபஷாவை நோக்கி ஹிஜ்ரத்து சென்றார்கள். ஆனால் அது நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக நினைத்து அவர்கள் மக்காவின் நோக்கி மீண்டும் வர வேண்டிய சூழல் வந்தது. ஏன், எதற்காக வேண்டி? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பத்தி ஐந்தாம் வயதினுடைய நெருக்கத்தில் நடந்த நிகழ்வை இன்ஷா அல்லாஹ் அடுத்து உண்டான தகவலில் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.